கார்த்திகை முதல் நாள் என்றதுமே சபரிமலை ஐயப்பன் தான் நினைவிற்கு வருவார். இந்த ஆண்டு சபரிமலை ஐயப்பன் கோவில் நவம்பர் 15ஆம் தேதி மண்டல மற்றும் மகர விளக்கு பூஜைக்காக திறக்கப்பட்டது. நவம்பர் 16ஆம் தேதி, அதாவது கார்த்திகை முதல் தேதி அதிகாலை 3 மணி முதல் பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்ய அனுமதிக்கப்பட்டு வருகிறார்கள். சபரிமலைக்கு விரதம் இருந்து யாத்திரை மேற்கொள்ளும் பக்தர்கள் கார்த்திகை முதல் தேதியிலேயே பெரும்பாலும் விரதத்தை துவக்கிவிடுவார்கள். குருசாமி கையால் துளசி மணிமாலை அணிந்துதான் ஐயப்ப விரதத்தை துவக்க வேண்டும் என்பது நியதி. முதல் முறையாக சபரிமலைக்கு மாலை அணியும் பக்தர்கள் கருப்பு உடை அணிந்தும், பல வருடங்களாக சபரிமலை சென்றவர்கள் காவி நீலம் நிறங்களில் உடை அணிந்தும் விரதம் இருக்க வேண்டும். சபரிமலைக்கு மாலை அணிவதற்கு நல்ல நேரம் ஏதும் பார்க்க வேண்டியதில்லை. இந்த ஆண்டு முருகப்பெருமானுக்குரிய கிருத்திகை நட்சத்திரம் அன்றே கார்த்திகை முதல் நாள் துவங்குவதால் மாலை அணிவதற்கு நல்ல நேரம் பார்க்க வேண்டியதில்லை. குருசாமியிடம் ஆலோசனை பெற்று அவர் வழிகாட்டுதலின்படி அவர் கூறும் நேரத்தில் மாலை அணிந்து விரதத்தை துவங்கலாம். உறுதியான கம்பியில் செய்யப்பட்ட துளசி மணிமாலையை வாங்கி ஐயப்பனின் திருவடிகளில் வைத்து பூஜை செய்து வழிபட்ட பிறகே மாலையை அணிந்து கொள்ள வேண்டும். ஒரு மாலை அணிந்தாலே போதுமானதாகும். துணை மாலை அணிய வேண்டும் என்று எந்த கட்டாயமும் கிடையாது. முதலில் குல தெய்வத்தையும் பிறகு விநாயக பெருமானையும் மனதார வேண்டிக் கொண்டு சுவாமி ஐயப்பனை மனமுருக வேண்டி மாலை அணிய வேண்டும். குருசாமி முன்பு மண்டியிட்டு மாலை அணிந்து கொள்ள வேண்டும். மாலை அணியும் போது ஐயப்ப பக்தர்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள மந்திரத்தை சொல்ல வேண்டும். பிறகு சரண கோஷம் சொல்லி விரதத்தை துவக்க வேண்டும். சபரிமலை செல்லும் பக்தர்கள் குளத்துப்புழை சென்று பாலனாக இருக்கும் ஐயப்பனை முதலில் தரிசனம் செய்ய வேண்டும். பந்தளத்தில் இருந்த போது ஐயப்பன் குழந்தையாக தவழ்ந்து விளையாடிய இடம் இதுவாகும். அதே போல் பந்தளத்தில் சுவாமி ஐயப்பனுக்கு ஒவ்வொரு ஆண்டு மகர ஜோதி அன்று அணிவிக்கப்படும் திருவாபரணங்கள் பந்தள அரண்மனையில் உள்ள பார்த்தசாரதி கோவிலில் பாதுகாக்கப்பட்டு வருகிறது. ஐயப்ப பக்தர்கள் அனைவரும் இதை கண்டிப்பாக தரிசிக்க வேண்டும். வருடத்தின் அனைத்து நாட்களும் தவக்கோலத்தில் காட்சி தரும் சுவாமி ஐயப்பன் மகர ஜோதி அன்று மட்டும் பந்தளத்தின் அரசனாக தங்க வைர ஆபரணங்கள் அணிந்து காட்சி தருவார். ஐயப்ப பக்தர்களைப் போல் இந்த ஆபரணங்களும் தை மாதம் எப்போது வரும் என காத்திருக்கும். சபரிமலை செல்வதற்கு முன் ஐயப்ப பக்தர்கள் எருமேலி செல்வார்கள். அங்கு பேட்டை துள்ளல் ஆடுவது மட்டுமே பிரபலமானதாக சொல்லப்படுகிறது. ஆனால் இங்கு மற்றொரு சிறப்பான விஷயமும் உள்ளது. இது பலருக்கும் தெரியாத ஒன்றாகும். எருமேலியில் புத்தன் வீடு என்று ஒரு இடம் உள்ளது. இங்குதான் சுவாமி ஐயப்பனின் வீரவாள் உள்ளது. சுவாமி ஐயப்பன் பயன்படுத்திய வீரவாள் கேரள பாரம்பரிய முறைப்படி அமைந்துள்ள இந்த பழங்கால கட்டிடத்தில் அமைந்துள்ள சிறிய கோவில் பாதுகாக்கப்பட்டு வருகிறது. இந்த வீரவாளுக்கு தினமும் பூஜைகள் நடத்தப்பட்டு வருகிறது. சபரிமலையில் தன்னை தேடி வரும் பக்தர்களுக்கு அளவில்லாத ஆனந்தத்தை அள்ளித்தரும் ஆனந்த சித்தனாக அருள் பாலிக்கும் ஐயப்பன் எருமேலியில் புலி வாகனனாக வேட்டைக்கு செல்லும் திருக்கோலத்தில் காட்சி தருகிறார். இது தன்னை நாடி வரும் பக்தர்களை சூழ்ந்திருக்கும் துன்பங்களை வேட்டையாடி வேரோடு அழிப்பதற்காக இந்த திருக்கோலத்தில் இருக்கிறார். பக்தர்களை பாதுகாப்பதற்காக ஐயப்பன் தங்கியிருக்கும் வீரவாள் என்பதால் இதற்கு மகத்துவம் அதிகம். இதை தரிசிப்பவர்களுக்கு ஐயப்பன் துணையாக இருப்பார் என்பது நம்பிக்கை.
இங்கு சென்று முறையிட்டால் எப்படிப்பட்ட துன்பத்தையும் இந்த வாள் ஐயப்பனின் வடிவமாக இருந்து நீக்கி நன்மையை தரும் என சொல்லப்படுகிறது. இந்த ஆண்டு சபரிமலை சீசன் துவங்கியதில் இருந்து தினசரி 10,000 பேர் ஸ்பாட் புக்கிங் செய்து சுவாமி தரிசனம் செய்ய அனுமதி வழங்கப்பட்டிருந்தாலும் இதுவரை சராசரியாக ஒரு நாளைக்கு அதிகபட்சம் 5,982 பேர் வரை மட்டுமே ஸ்பாட் புக்கிங் மூலம் சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். பக்தர்கள் கூட்டம் சராசரியாக உள்ளதாலும் கூட்ட நெரிசலை கட்டுப்படுத்துவதற்கான முன்னேற்பாடுகள் பலவும் முறையாக செய்யப்பட்டுள்ளதாலும் பக்தர்கள் சிரமமின்றி 18ஆம் படி ஏறி சென்று சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். இதனால் அதிகமான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்வதற்கு வாய்ப்பளிக்கும் வகையில் விர்ச்சுவல் கியூ எனப்படும் சபரிமலை ஆன்லைன் புக்கிங் செய்து சுவாமி தரிசனம் செய்ய வரும் தினசரி பக்தர்களின் எண்ணிக்கையை 70,000-இலிருந்து 80,000 ஆக உயர்த்த திருவிதாங்கூர் தேவசம் போர்டு முடிவு செய்துள்ளது. அதே சமயம் ஸ்பாட் புக்கிங் செய்து தினசரி தரிசனத்திற்கு வரும் பக்தர்களின் எண்ணிக்கை தொடர்ந்து 10,000 என்ற எண்ணிக்கையிலேயே இருக்கும் என்றும், ஒருவேளை விர்ச்சுவல் கியூ மூலமாக அதிகமானவர்களால் புக் செய்ய முடியவில்லை என்றால் ஸ்மார்ட் புக்கிங் செய்து சுவாமி தரிசனம் செய்ய வரும் பக்தர்களின் எண்ணிக்கையை அதிகரிக்கப்படுத்த திட்டமிட்டிருப்பதாகவும் தேவசம் போர்டு தெரிவித்துள்ளது. டிசம்பர் 26ஆம் தேதி வரை சபரிமலை மண்டல பூஜை நடைபெற உள்ளதால் எவ்வளவு பக்தர்கள் வருவார்கள் என்பதை சரியாக சொல்ல முடியவில்லை. இருந்தாலும் அதிகமான பக்தர்கள் வந்தாலும் சிரமமின்றி நெரிசலில் சிக்காமல் திருப்தியாக சுவாமி தரிசனம் செய்யும் வகையில் அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளது. மழை காரணமாகவும் கார்த்திகை மாதம் துவங்கி 4 நாட்கள் மட்டுமே ஆவதாலும் கூட பக்தர்களின் எண்ணிக்கை தற்போது வரை சராசரியாக காணப்படலாம். இனி வரும் நாட்களில் பக்தர்களின் எண்ணிக்கை படிப்படியாக அதிகரிக்கவே நிறைய வாய்ப்புகள் உள்ளதாக தேவசம் போர்டு சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.